ஹலோங்க, எல்லாருக்கும் வணக்கம். இதான் யூடியூப் சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து இப்போ நான் அப்ராட்ல போய் செட்டில் ஆக போகிறேன். அது எங்கன்னா ஜெர்மனியில். அந்த வீடியோஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, என்னோட ஹஸ்பண்ட் ஊரில் இருக்கோம். இங்கே நம்ம அப்ராட் போகிறனால எல்லா குலசாமியையும் நம்ம கும்பிட்டுட்டு போக போகிறோம். அதுக்காக கோவிலுக்கு வந்திருக்கோம். கோவிலில் சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா, இங்கே ஃபுல்லாக கரும்பு தாங்க இருக்கும் ஹஸ்பண்டோட ஊரில்.
நெல்மணியா ஆக்கி தரும் குலமகளே.
அப்படி போகும்போது ஃபுல்லாக இங்கே வயல், கரும்பு அந்த மாதிரி தாங்க இருக்கும். நம்ம சென்னை சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பில்டிங்ஸு அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பச்சை பசேர்னு, அங்கே ஹாரன் சவுண்டு தான் இருக்கும். இங்கே வாய்க்காலில் நம்ம தண்ணி போகிற சவுண்டு தான் இருக்கும். நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு வியூ. அப்புறம் நம்ம சின்ன வயசுல புளிய மரத்துல புளியங்காயெல்லாம் அடிச்சு நம்ம சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி புளிய மரம் இருந்துச்சு. அதை நம்ம அடிச்சு சாப்பிட்டோம் குட்டி பசங்களோட சேர்ந்து. அப்புறம் அப்படியே நம்ம ஏர்போர்ட் வந்தாச்சு, சென்னை ஏர்போர்ட்ல. என்னோட தம்பி கேக் வாங்கிட்டு வந்தாங்க. அதை கட் பண்ணிட்டு ஃபேமிலிக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு போர்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இப்போ சென்னை ஏர்போர்ட்குள்ளே வந்தாச்சு. ஃப்ளைட்டுக்கு டைம் இருக்கு, அதனால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தோம். இப்போ ஃப்ளைட் வந்தாச்சுங்க. ஃப்ளைட்குள்ளே போயிட்டுருக்கோம். லைட்ஸ் இப்போ நைட்டில் போகிறனால இந்த நைட் லைட்லாம் ஆன் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. எப்படியும் நம்ம ஃபைனலாக நம்ம சீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் ஒரு 1 ஹவர்லேயே நம்மளுக்கு டின்னர் கொடுத்துட்டாங்க. டின்னர் எல்லாம் சாப்பிட்டுட்டு மூவி என்ன பார்த்தோம்னா, சந்தானம் சாரோட மூவி சபாபதி பார்த்துட்டு இருந்தோம். இதுதாங்க நம்ம துபாயில் வியூ. நான் எப்போதுமே விண்டோ சீட்டில் தாங்க உட்காருவேன். என் ஹஸ்பண்டுக்கும் விண்டோ சீட் கிடைச்சாலும் ஹஸ்பண்டை மாற்றி உட்கார வச்சுட்டு நான் விண்டோ சீட்டில் தான் உட்காருவேன். பஸ்ஸில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, ஃப்ளைட்டில் போனாலும் சரி, விண்டோ சீட்டு தாங்க நமக்கு எப்போவும். உங்களுக்கு அதே மாதிரி விண்டோ சீட் பிடிக்கும்னா அதை எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இது வந்து நாங்கள் 2 o'clock போனோங்க நைட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா லைட்டு ஆன்லேயே தான் இருந்துச்சு. நம்ம ஊரில் நைட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் தூங்குவோம். இங்கே என்ன தான் பண்ணுவாங்கன்னு தெரியல. இதை நம்ம பார்க்கும்போது எனக்கு எங்கள் அக்கா சொல்லுவாங்க, ஊட்டி நாங்கள் போவோம். அப்போ எங்கள் அக்கா சொல்லுவாங்க, மேலேருந்து பார்க்கும்போது கீழே பார்க்கும்போது லைட்டு வந்து ஜுவல்லரி பாக்ஸ் மாதிரி இருக்கும்னு. எனக்கு ஃப்ளைட்லேருந்து நம்ம துபாயில் பார்க்கும்போது அப்படிதாங்க இருந்துச்சு, ஜுவல்லரி பாக்ஸ் மாதிரி.
மணமணக்கர அகிலானி முள்ளா மலராணி சூடாக இல்லாவிட்டால் ரத்தத்தில் வேகம் இல்லை, சேட்டைகள் இல்லாவிட்டால் இனிமை இல்லை, கூட்டைத்தான் தாண்டாவிட்டால்
ஃப்ளைட்ல எப்போ போனாலும் ஃப்ளைட்டு ஏறும்போதும், ஸ்டார்ட் பண்ணும்போதும் சரி, இறங்கும்போதும் சரி, எனக்கு பயமா தாங்க இருக்கும். அதே மாதிரி கடல் மேலே போகும்போதும் பயமா தான் இருக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி பயம் இருந்தால் ஷேர் பண்ணுங்க.
தினம் புதுமையடா அதை அனுபவிடா. கால காலமாக பெருசங்கடா ரொம்ப பழசுங்கடா, நீ முன்னே முன்னே வாடா வாடா. பளபளக்கிற பகலா நீ, படபடக்கிற அகலா நீ, அனல் அடிக்கிற துகலா நீ, நகலின் நகலா நீ, மழை அடிக்கிற முகிலா நீ, திணறடிக்கிற திகிலா நீ, மணமணக்கிற அகிலா நீ, முள்ளா மலரா நீ.
இப்போ நம்ம லேண்ட் ஆக போறோங்க. எப்படியோ ஃபைனலாக நம்ம லேண்ட் ஆகியாச்சு. இப்போ நம்ம எங்க துபாய் ஏர்போர்ட்ல தாங்க வந்திருக்கோம். நம்ம வடிவேல் சார் சொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. துபாயில தரையில நம்ம மூஞ்சி தெரியும்னு சொல்லுவார்களே, அதே மாதிரி தாங்க இருந்துச்சு துபாயில. எவ்வளோ பெரிய நியூட்ரலா பாருங்க. அது சும்மா தான். துபாயில நல்லா சுத்திட்டு அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா லிஃப்ட் நம்ம ஊர்ல வந்து காய்கறிலாம் எடை போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்கேயும் அங்கேயும் போயிட்டு இருந்துச்சு லிஃப்ட். அந்த லிஃப்ட்லயும் போயாச்சு. அப்புறம் நம்ம ஜெர்மனி வந்தாச்சு. ஃப்ளைட் ஏர்போர்ட்ல இருந்து நம்ம மெயின் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு வந்தாச்சு. இப்போ நாங்க இருக்க போற ஸ்டேட்டுக்கு வந்துட்டோம். அங்க வந்தா அம்மா, நாங்க ஜான்வரியில வந்தோங்க. ஜான்வரிலாம் இங்க வின்டர் டைமு, செம்ம குளிரு. எனக்கு க்ளவுஸ் இல்லை. நான் என்னோட ஹஸ்பண்டோட ஜாக்கெட் தான் நான் போட்டிருந்தேன். அப்புறம் ஆஃப்டர்நூன் வந்தாச்சு. வந்துட்டு எனக்கு ஜாக்கெட் வாங்கணும், அப்புறம் ஜர்க்கின் வாங்கணும், அப்புறம் க்ளவுஸ் வாங்கணும், ஷூ வாங்கணும். அதுக்காக நாங்கள் ஷாப்பிங் வந்தாச்சு. இப்போ அதுதாங்க பார்த்துட்டு இருக்கோம், ஜர்க்கின்லாம் பார்க்க. இப்போ ஷூ வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மேக்கப் செட்டு நான் இவ்வளோலாம் பார்த்ததே இல்லை. ஃபுல்லாக இங்கே மேக்கப்லாம் பார்த்துட்டு, எனக்கு மேக்கப் சென்ஸ் பற்றி தெரியாது, ஆனால் சும்மா பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டே ஸ்னோ வந்துடுச்சு. ஸ்னோ எல்லாருக்கும் பிடிக்கும் சின்ன வயசுல இருந்து. எனக்கும் அதே மாதிரி ஸ்னோனா ரொம்ப பிடிக்கும். நான் காஷ்மீர் அந்த மாதிரிலாம் போனதில்லை. நம்ம ரோஜா படத்துல வர மாதிரி ஸ்னோவை பார்த்ததும் எவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பாங்க, அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. நான் நல்லா ஜாலியாக மலையில விளையாடுற மாதிரி ஸ்னோவில் விளையாண்டுட்டு இருந்தேன். அது வீடியோஸ்ல நீங்களே பார்ப்பீங்க.
இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம்.
பாருங்க, நான் ஸ்னோவில் எல்லா கார்லயும் இந்த மாதிரி தான் எடுத்து விளையாண்டுட்டு இருந்தேன். கார் ஓனர் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் தெரியல. இதான் நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கான ஸ்ட்ரீட்டு. அந்த ஸ்ட்ரீட்லேயும் ஒரு 3 ஹவர்ஸாக ஸ்னோ வந்துட்டே இருந்துச்சுங்க, மழை மாதிரி. அப்புறம் 1 hour gap இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைட் ஃபுல்லாக ஸ்னோ இருந்துச்சு. இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு நம்ம ஸ்னோ பார்க்க முடியும். நான் பாருங்க எப்படி வந்துட்டு இருக்கேன்னு, நேராக வரல ஸ்னோவில் நல்லா ஆட்டம் போட்டு ஜாலியாக வந்துட்டு இருந்தேன்.
முனிவரும் தடுமாறும் கனிமரம்.
இனி வரும் முனிவரும் தடுமாறும்
இதான் ஃபஸ்ட்டு வீடியோனால கொஞ்சம் குவாலிட்டி எல்லாம் சரியில்லை, கொஞ்சம் ஆடியோ டிஸ்டர்பன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க. இனி வரப்போகிற வீடியோஸ் எல்லாம் நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இது நைட் வியூங்க. பால்கனில இருந்து நம்ம இதை பார்க்கணும். இது அப்படியே காலையிலங்க. காலையில நம்ம ஊர்ல வாசல் பெருக்கி கோலம் போடுவாங்க. இங்க வந்து பனியெல்லாம் கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்க அப்படியே மதியானமே வெளியில வந்துட்டோம். சிட்டி சென்டருக்கு வந்திருக்கோம். இங்க வந்து வாசர் டவுன்னு ஒரு பிளேஸ் இருக்கு. அதான் சிட்டி சென்டரு. அங்க வந்தாச்சு. அங்க வந்து எனக்கு ஸ்னோ எனக்கு பார்க்கணும்னு ஆசை தான். எல்லாருக்கும் இருக்கும்ல சின்ன வயசுல. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அதனால எனக்கு நிறைய இடத்துக்கு போகணும்னு ஆசை இருந்துச்சு. ஸ்னோவை பார்க்கறதுக்காகவே. இது வந்து நைட்ல சிட்டில எப்படி இருக்கு ஸ்னோ அப்படின்னு வந்தாச்சு. நைட்ல இப்படி தாங்க இருந்துச்சு. நான் அங்கேயும் சும்மா இல்லைங்க, ஸ்னோல ஃபுல்லா விளையாண்டுட்டு இருந்தேன்.
குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
நம்ம கடைசியா வந்தாச்சுங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.